அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க முத்தமிழ் தொலைக்காட்சி அமெரிக்க முத்தமிழ் இலக்கிய பேரவை சார்பாக ஐயா தாழையாரின் சிறுகதைகளிலிருந்து இன்றைய கதை தொடுவானம் என்ற நூலிலிருந்து அதே கண்கள் என்னும் சிறுகதை. அதே கண்கள் என்னும் சிறுகதையை தன் குரலில் தருபவர் மா மங்களமேரி, திருச்சிராப்பள்ளி. இரவு நேரம். மாடி வீட்டு குளிர்சாதன அறையில் புரண்டு புரண்டு படுத்தான் அன்வர். ஆனால் தூக்கம் வரவில்லை. அந்த கண்கள் தன்னையே நோக்குவது போல் உணர்ந்தான். சொந்தமாக பல்பொருள் அங்காடி ஒன்று இருந்தது அன்வருக்கு. அவன் தந்தையும் வியாபாரத்தை கவனித்துக் கொள்கிறார்கள். அன்வருக்கு இன்றைக்கெல்லாம் இருந்தால் வயது இருபத்தைந்து. அழகான தோற்றமுடையவன். குறுந்தாடி வைத்திருந்தான். தன்னுடைய மதச்சட்டப்படி தொப்பி அணிந்திருந்தான். மெல்லிய குரலில் அழகான தமிழில் வாடிக்கையாளர்களிடம் அவன் பேசும் விதம் அனைவரையும் கவர்ந்தது. அவனுடைய கனிவும் அக்கறையான பேச்சும் தான் வியாபாரத்தில் அடுத்த கட்ட நிலைக்கு அவனை அழைத்து சென்றது. ஒரு நாள் அழகான காலை பொழுது சில தோழியரோடு யாழினி அன்வருடைய பல்பொருள் அங்காடிக்கு வந்திருந்தாள். பொருட்களையெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கினாள். மகிழ்ச்சி, சிரிப்பு, சந்தோஷம், தோழிகளோடு அளவலாவல். ஆஹா, இளமை என்பது இதுதானா? பொருட்களை எல்லாம் வாங்கி முடித்த பிறகு கட்டணத்தை செலுத்துவதற்காக தன்னுடைய பர்சில் இருந்து அந்த அட்டையை எடுத்தாள். அவளுக்கு பக் என்று தூக்கி போட்டது. அட்டை இருந்தது, ஆனால் அந்த அட்டை வேலை செய்யவில்லையாம். ஆகையால் ரசீது பிரிவில் வேலை செய்தவன், பொருட்களை எல்லாம் வச்சிட்டு போங்க, இங்க பாருங்க உங்க கார்டு வேலை செய்யல, கையில பணம் இருந்தா கொடுங்க, இல்லாட்டினா வச்சிட்டு போங்க, தனக்கே உரிய கரார் பாணியில் சொன்னான். யாழினி வாங்கிய பொருட்களில் பெண்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் தான் அதிகம் இருந்தது. அவளோடு வந்த தோழிகளிடமும் அதற்கான பணம் போதிய அளவிற்கு இல்லை. என்ன செய்வதென்று தெரியாமல் சோர்வோடு நின்று கொண்டிருந்த போதுதான் அங்கே அன்வர் வந்தான். விசாரித்தான். ஆ ஆ நீங்க உங்களுக்கு என்னங்க ப்ராப்ளம்? ஜாமா வாங்கிட்டீங்க, ஏதோ ப்ராப்ளமா? ஒன்றும் இல்லை, இந்த என்னுடைய கார்டு ஒர்க் பண்ணலை, நிறைய பணமாயிருச்சு, இதை கொடுக்கறதுக்குரிய பணமும் எங்கள்கிட்ட எல்லாம் இருந்தாலும் போதிய அளவுக்கு இல்லை. I am so sorry, நாங்கள் நாங்கள் வரோம். ஓ சாரிங்க. No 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 problem, no problem. எவ்வளோ இந்தப்பா, எவ்வளோ பில்லாச்சு? அந்த பில்லை நான் பார்த்து கொள்கிறேன். அடுத்த தடவை வந்தா நீங்க கட்டணத்தை செலுத்தி விடுங்கள். நோ ப்ராப்ளம், எடுத்துக்கங்கப்பா.
யாழினி கண்களால் அன்பரை உற்று நோக்கினாள். கண்களாலேயே நன்றி சொல்லிவிட்டு அந்த சூழலில் இருந்து அவள் மனம் மெல்ல அகன்றது. ஆனால் அன்று அவன் கண்ட யாழினியின் கண்களை அவனால் மறக்க முடியவில்லை. எப்படி மறக்க முடியும்? கண்களால் நன்றி சொன்ன விதம் அவன் அடிமனதில் ஆழமாக முட்டி கொண்டு விட்டது. நாளாக பதிந்து போய்விட்டது. யாழினி இருபத்தி நான்கு வயதுள்ள அழகு தேவதையாக இருந்தாள். அடுத்த நாள் ஏதோ ஒரு காரணம் கருதி பல்பொருள் அங்காடிக்கு யாழினியின் கால்கள் நடந்தன. கண்கள் அங்கே அன்பரை தேடி துளாவி எடுத்தன. மனம் ஏதோ பரபரப்பில் அன்பரை நாடியது. அன்பருக்கும் அப்படித்தான். நாட்கள் செல்ல செல்ல யாழினியும் அன்பரும் நண்பர்களாகிவிட்டனர். அவர்களுடைய சந்திப்புகளில் தொடக்கத்தில் சில நல விசாரிப்புகள், குடும்ப சூழ்நிலைகள், கல்வி, பொருளாதாரம் என்று சாதாரணமாகவே நகர்ந்தன. காதலின் தொடக்க வழி அப்படித்தானே இருக்கும். நாட்கள் செல்ல செல்ல இருவரும் ஒருவருக்கு ஒருவர் பார்க்காமல் இருக்க முடியாது என்ற நிலைக்கு வந்துவிட்டனர். இங்கே மனங்களினுடைய கலவை கூட்டுப்பாடு ஒன்றாகியதை அவர்கள் அவர்களையும் அறியாமல் உணர்ந்து கொண்டார்கள். யாழினி அன்பரில் மனதில் இடம் பெற்றார். அன்பரும் அப்படித்தான். யாழினி, நான் உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கலாமா? ஆ, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, என்ன சொல்றீங்க? ஆஹ் நம்ம ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொள்ளலாமா? மெல்லிய குரலில் ஆனால் உறுதியுடன் கேட்டான் அன்பர். அன்பர், அது வந்து அது வந்து என்னால எனக்கு என்ன முடிவுன்னு சொல்ல முடியல. யாழினி, என்னோட வாப்பாவும் அம்மாவும் நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க. சொந்தக்காரவங்க தான் மதம் அது இதுன்னு சொல்றாங்க. ஆனா வாப்பாவும் அம்மாவும் என்னோட விருப்பம் தான் முக்கியம்னு சொல்லிட்டாங்க. எல்லாமே உன் பதில்ல தான் இருக்கு. நீ நீ நல்லதா சொல்லுவன்னு நினைக்கிறேன். யாழினி, இத பத்தி சீக்கிரமா முடிவு சொல்றியா? அவனினுடைய வார்த்தைகள் காதலில் தகதகக்கவில்லை, தழுதழுத்தன, சில சமயங்களில் படபடத்தன. அன்பருடைய வீட்டில் சம்மதம் சொன்னது யாழினிக்கு மிகவும் சந்தோஷம். ஆனால் தன்னுடைய வீட்டில் எப்படி சம்மதம் வாங்குவது என யோசிக்க ஆரம்பித்தாள். அன்பர், நான் ஊருக்கு போய் வீட்டுல பேசிட்டு சொல்றேன். என்னால எந்த முடிவும் தன்னிச்சையா எடுக்க முடியாது. நான் வரவா ஆ என்று அவள் சொன்னாலே தவிர அவ்விடத்தை விட்டு அகல யாழினிக்கு மனம் வரவில்லை. இரண்டு வாரங்கள் ஆகிவிட்டது. யாழினியிடமிருந்து எந்த பதிலும் இல்லை, அலைபேசி அழைப்பும் இல்லை. அன்பரோ தூக்கம் தொலைத்தவனாய் தவித்துக் கொண்டிருந்தான். அங்கே தொலை தூரத்தில் யாழினி பெற்றோரிடம் எல்லா விவரங்களையும் சொன்னாள். அவர்களோ சம்மதிக்கவில்லை, எதிர்ப்பு தெரிவித்தனர். காதல் என்றால் அப்படித்தானே. இரு வாரங்களாக அவளின் தவிப்பை பார்த்த யாழினியின் அண்ணன், அம்மா, அப்பா, உங்கள்கிட்ட நான் ஒண்ணு சொல்றேன். யாழினி மனம் முழுச அன்பரை நினைச்சுக்கிட்டு இருக்கிறா. வாழ்ந்தா அன்பரோட தான் வாழ்வன்னு சொல்றா. ஏப்பா, நீங்க சொல்ற மாதிரி புதுசா ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி அவளோட யாழினி எத்தனை நாளைக்கு சந்தோஷமா இருக்க முடியும்? மனசுல ஒருத்தவங்களை நினைச்சிட்டு வெளியில ஒருத்தவங்களோட வாழ்ற வாழ்க்கை காதல் நிறைஞ்ச வாழ்க்கையா இருக்காதுப்பா. நீங்க எங்களை மதிக்கிறீங்க, அன்பு செய்றீங்கன்னு நினைச்சா யாழினிக்கு அன்வரை திருமணம் செஞ்சு வைங்கப்பா. யாழினியினுடைய அண்ணனா இருந்து உங்கள்கிட்ட இத நான் யாஜகமா கேட்கிறேன். என்னப்பா ஜாதி மதம்? யாழினியினுடைய அண்ணன் கெஞ்சினான், கதறினான். நானும் யோசித்தேன், உங்க அம்மாட்டையும் பேசினப்பா, நீயும் என் கண்களை திறந்துட்ட. யாழினியினுடைய பேசாத மௌனம் என்னுடைய மௌனத்தை கலைச்சிருச்சு. யாழினி சந்தோஷமா இருக்கணும். அவ யார ஆசைப்பட்டாலோ அந்த அன்பரோட சந்தோஷமா இருக்கணும். யாழினி, இப்ப உனக்கு சந்தோஷம் தானே? அப்பா, நான் சொல்றேன், இந்த ஜென்மம் மட்டுமல்லமா, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீயும் அன்வரும் தான் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு துணையா கணவன் மனைவியா வாழணும்.
என்னுடைய பரிபூர்ண சந்தோஷத்தையும் அன்பையும் நான் உனக்கு விதைக்கிறேம்மா. நீ தைரியமா போனை போட்டு அன்பர்கிட்ட பேசு. எங்களுக்கு மதிப்பளிச்சு அமைதியா இருந்து உன் காதலை கூட தார வார்க்க ஆரம்பிச்ச பத்தியா, அங்க நீ நிக்கிற வெற்றியை நோக்கி உன் காதலை நீ சிறப்பா அன்பரோட நீ வாழ்க்கையில வாழ்ந்து அனுபவிமா. மிகுந்த சந்தோஷத்தோடு தன்னுடைய அலைபேசியை எடுத்து அன்பருடைய எண்களை தட்டி போன் செய்தார். உறக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருந்த அன்பரின் அலைபேசி ஒலித்தது. அலைபேசியை கையில் எடுத்தான். பளிச்சென அந்த இரண்டு கண்கள் திரையில் தெரிந்தது. எண்கள் மாறி கண்கள் தெரிந்தன. எண்களில் இருக்கின்ற வடிவம் மாறி கண்களில் நின்ற காதல் சொட்டியது. அதே கண்கள் சொன்ன சம்மதம் என்ற ஒரு வார்த்தையில் தவிப்பில் இருந்த இரண்டு உள்ளங்கள் மீண்டும் சிறகடிக்க ஆரம்பித்தன. நான்கு கண்கள் இணைந்தன, இரண்டு உள்ளங்கள் இணைந்தன, காதல் இணைந்தது. இளையோர் மகிழ்ச்சியில் துள்ளினர். அழகிய இல்லறம் காண நாமும் அவர்களோடு இணைந்து நம் நல் வாழ்த்துக்களை தருவோம். அவர்கள் சிறப்புற வாழ்த்துவோம். வாழ்த்துக்கள் ஒலித்தன, வாழ்த்துக்கள் மலர்ந்தன, வாழ்த்துக்கள் வாழ்க்கையாயின. நன்றி, வணக்கம். உங்கள் குரல் கதையை குரலில் தந்தவர் மா மங்களமேரி, திருச்சிராப்பள்ளி. நன்றி, வணக்கம்.